Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, பருப்பு பொடி, நெய் ஊற்றி சாப்பிடக்கூடிய பருப்பு பொடியை பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். துவரம் பருப்பு நூறு எடுத்துக்கோங்க, பாசி பருப்பு நூறு எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மிளகு எடுத்துக்கோங்க, சீரகம் எடுத்துக்கோங்க, மிளகு வத்தல் எடுத்துக்கோங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மிளகாக்கு பதிலாக மிளகு தான் எடுத்துக்காங்க. அதாவது எதிராளி வீட்டுக்கு போனாலும் நஞ்சை தின்னாலும் ரெண்டு மிளகு போ- எதிராளி வீட்டுக்கு போனாலும் ரெண்டு மிளகு சாப்பிட்டு போங்கம்பாங்க. அது மாதிரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். இதோட கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். நான் அவசரத்தில் வீடியோ எடுக்கணும், அதை எடுக்கலை. நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ கட் பண்ணாம பாருங்கள். நன்றாக பொன்னிறமாக வறுத்து கொள்ள வேண்டும் துவரம் பருப்பை. துவரம் பருப்பை வறுத்து முடித்த உடனே பாசிப்பருப்பை வறுக்க வேண்டும், மிளகை வறுக்க வேண்டும், சீரகத்தை வறுக்க வேண்டும், வத்தலை வறுக்க வேண்டும், மிளகு வத்தலை வறுக்க வேண்டும். கட் பண்ணாமல் பாருங்கள். வறுத்த பொன்னிறமாய் வறுத்த பருப்பை தட்டி வைத்துக் கொள்ளணும் ஒரு பாத்திரத்திலே. பொன்னிறமாக பாசிப்பருப்பை வறுக்க வேண்டும். பாசிப்பருப்பை பொன்னிறமாக வறுத்து உள்ளே போட்டு விட்டாச்சு. இதோட அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, மிளகு சீரகம் மிளகு சீரகம் கருவேப்பிலை வத்தல் தனித்தனியாக வறுக்கலாம். நேரம் இல்லாதனால நான் சுருக்கமாக மொத்தமாக வறுக்கேன். இதோட கொஞ்சம் காயப்பொடி, நம்ம பெருங்காயத்தூள், ஜிகே தூள், பெரும் காயத்தூளை போட்டுக்கணும். இதையும் நன்றாக பொன்னிறமாக வறுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து என்ன செய்யணும்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும், காயப்பொடி போட்டுக்கணும். மிக்சி சாரில் போட்டு அரைத்துக்கொள்ள வேண்டும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சந்தானம் தேசிய எப்படி?
பருப்பு பொடி ரெடியாகி கொண்டிருக்கிறது. இதோட என்ன செய்யணும் என்றால் காயப்பொடி, நாங்கள் தூள் காய் எடுத்துக்கோம், நீங்கள் பருங்காய் எடுக்கணும் எடுத்துக்கலாம். ஆமாம், இதோட கல் உப்பு, விவிடி உப்பு, கல் உப்பு எடுத்துக்கோம். எல்லாம் போட்டு மிக்சி சாரில் போட்டு அரைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ கட் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. வெள்ளைப்பூடு ஒரு நாலு பூடு சேர்த்துக்கொள்ள வேண்டும். புளி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது பிரமாணமாக இருக்கும் பருப்பு பொடி. இந்த இந்த பருப்பு பொடி இருந்தால் போதும், நெய் ஊற்றி சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். பருப்பு பொடி ரெடி. வாசனை தாங்க முடியாமல் பாருங்கள், இங்கே பாருங்க, ஆட்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வந்துட்டாங்க. எட்டு தெருக்கு வாசனை அடிக்குது, பயங்கரமாக வீசுது வாசனை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். God bless you. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் போட்டுருங்க, இன்ஸ்டாகிராமில் போட்டுருங்க, வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கழுகுமலை வில்லேஜ் மேன் உங்கள் எரேமியா. வாழ்த்துக்கள். God bless you.